தபால்காரரின் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு தன் அறையிலேயே உட்கார்ந்திருந்த சேகருக்கு அவரது வருகை ஏமாற்றத்தை தான் அளித்தது. தன் தாயார் எப்படியும் அன்றைய தினம் தனக்கு பரீட்சைக்கு பணங்கட்ட மணியார்டர் அனுப்பியிருப்பாள் என்று திட நம்பிக்கையோடு காத்திருந்தான் சேகர். ஆனால் அந்த தபால்காரர் ஒரு அறிமுக புன்னகையோடு தன் அறையை கடந்து சென்றதை பார்த்ததும் அவன் மனம் மிகவும் சோர்வடைந்தது. தன் அம்மா தனக்கு பணம் அனுப்ப எவ்வளவு சிரமப்படுகிறாள் என்பதை சேகர் அறிந்துதான் இருந்தான். இருந்த போதிலும் இந்த ஒரு தடவை மட்டும் எம்ஏ பரீட்சைக்கு பணம் கட்டுவதற்கு அவள் பணம் அனுப்பி விட்டாளானால் அதன் பிறகு அவளை தன் வாழ்நாள் முழுவதும் தொந்தரவு செய்ய மாட்டான். அது மட்டுமல்லாமல் இதுவரை தன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைத்த தனது அன்னையை தன் வாழ்நாள் முழுவதும் போக பாக்கியத்தில் வைத்திருக்க அவன் திட்டம் போட்டிருந்தான். பொருளாதாரத்தில் எம்ஏ பட்டம் வாங்கிவிட்டால் தனக்கு மிக சுலபத்தில் வேலை கிடைக்கும் என்று சேகருக்கு தெரியும். இருந்த போதிலும் அந்த பரீட்சைக்கு பணம் கட்டவே அவனது பொருளாதார நிலை இப்பொழுது சரியாக இல்லை. தந்தையின் திடீர் மறைவுக்கு பிறகு தன் தாயார் எவ்வளவு சங்கடங்களுக்கு இடையே தனக்கு பணம் ஏற்பாடு செய்து அனுப்புகிறாள் என்பதை சேகர் அறிந்திருந்த போதிலும் இந்த ஒரு தடவையும் அவள் எப்படியாவது பணத்தை தோது செய்து அனுப்பிவிட வேண்டும் என்று தவிப்பு அவனுக்கு ஏற்பட்டிருந்தது. ஆனால் அந்த பணம் இன்னும் வரவில்லை. பரீட்சைக்கு பணம் கட்ட இன்னும் ஒரே ஒரு நாள் தான் தவணை இருந்தது. அளவு கடந்த சஞ்சலத்தோடு தன் அறையில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தான் சேகர். அந்த இடத்தை ஒரு அறை என்று அழைப்பதை விட ஒரு பொந்து என்று அழைப்பதே பொருத்தமாக இருக்கும். எட்டடி நீளமும் ஆறடி அகலமுள்ள அந்த அறைக்கு அவன் மாதம் ஏழு ரூபாய் வாடகை கொடுக்க வேண்டியிருந்தது. ஹாஸ்டலில் சேர்ந்து படிக்க பண வசதி இல்லாததால் அவன் அந்த அறைக்குள் அடைபட்டு கிடக்க வேண்டியிருந்தது. சாப்பாட்டு செலவையும் மிக சிக்கனமாக முடித்துக் கொள்வதற்காக ஒரு வீட்டிலே நானூறு ரூபாய் கொடுத்து மூன்று வேளையும் சாப்பிட்டு சமாளித்து வந்தான். எல்லாம் இன்னும் சில தினங்களுக்குத்தான். இந்த ஒரு எண்ணம் தான் அவனை மனத்தின்புடன் இருந்து வர செய்தது. இருந்த போதிலும் பரீட்சைக்கு பணம் கட்ட இன்னும் மணியார்டர் வரவில்லையே. இப்படி என்னென்னவோ சிந்தனையில் சிக்கி மனதை அலைபாய விட்டுக் கொண்டிருந்த சேகர் வெளியே ஒரு கார் நிற்கும் சத்தம் கேட்டு சட்டென்று ஜன்னல் வழியாக வீதிப்புறம் கவனித்தான். வசந்தாதான், செங்கல்வராயனின் மகள் வசந்தாதான் ஒரு வாடகை காரிலிருந்து கீழே இறங்கிக் கொண்டிருந்தாள். இருவரும் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள் என்பதை விட சேகருக்கும் வசந்தாவுக்கும் இடையே ஆழ்ந்த பாசமும் இடம்பெற்றிருந்தது. பொருளாதாரத்துறையில் தங்கள் இருவருக்கும் இடையே உள்ள ஏற்றத்தாழ்வுகளை அவர்கள் தனித்திருக்கும் பொழுது சிந்தித்ததே இல்லை. அதற்கு மாறாக தங்கள் வருங்கால வாழ்க்கையை ஒன்றாக பிணைத்துக் கொள்ளும் எண்ணம் இருவருக்கும் இருந்தது. பல மில்களுக்கு அதிபராக செங்கல்வராயன் மகள் வசந்தா எந்த நேரத்திலும் குதூகலத்துடன் தான் காட்சியளித்தாள். அவள் மனசோர்வு அடைய வேண்டிய நிலையே அவளது வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்டதே இல்லை என்று கூறிவிடலாம். அதுவும் அன்றைய தினம் அவள் அளவு கடந்த குதூகலத்துடன் காணப்பட்டாள். சேகர் தன் சோர்வையெல்லாம் மிக சிரமப்பட்டு மறைத்துக் கொண்டு வசந்தாவை புன்னகையுடன் வரவேற்றான். புறப்படுங்கள், எங்கேயாவது வெளியே போய்விட்டு வரலாம். ஓய்வு ஒளி இல்லாமல் புத்தகங்களையே கட்டி அழுதால் மூளை மரத்து போய்விடும் என்றாள் வசந்தா அழகான ஒரு முன்புறுவலுடன். இப்போது எங்கும் கிளம்பும் நிலையில் என் மனநிலை இல்லை என்று எங்கேயோ பார்த்தபடி கூறினான் சேகர். பரீட்சைக்கு பணம் கட்டிவிட்டால் அந்த மனநிலை மாறுமா என்று இடக்காக கேட்டாள் வசந்தா.
கவலைப்படாதீர்கள் என்று உற்சாகத்துடன் தொடர்ந்து கூறிய வசந்தா தன் கைப்பையை திறந்து ஒரு ரசீதை எடுத்து அவனிடம் நீட்டியவளாய், இந்தாருங்கள், நானே உங்களுக்கு பணம் கட்டி ரசீது வாங்கி வந்துவிட்டேன். கோபப்படாதீர்கள். உங்களிடம் பணம் வந்ததும் எனக்கு கொடுங்கள் என்று கூறிவிட்டு கை கடிகாரத்தை பார்த்தவளாய் அவசரமாக, சரி சரி புறப்படுங்கள், நேரமாகிறது. பிரகாசம் ஹோட்டலில் மத்தியான சாப்பாட்டை முடித்துக்கொண்டு தேவி தியேட்டருக்கு போகலாம். காதலர்களின் ஆசை என்ற நல்ல ஆங்கில படம் நடக்கிறது என்று துரிதப்படுத்தினாள். என்னை கேட்காமல் என் பரீட்சைக்கு நீ ஏன் பணம் கட்டினாய் என்று மனத்தாங்களோடு கேட்டான் சேகர். கேட்டால் மறுப்பீர்கள், அதனால் தான் கேட்காமலே கட்டினேன் என்று சிரித்தபடி கூறிய வசந்தா, நீங்கள் ஒரு விசித்திர மனிதர், நமக்குள் ஏன் ஜம்ப உணர்ச்சிகள் எல்லாம் தலை தூக்க வேண்டும் என்று செல்லமாக கடிந்து கொண்டாள். சேகரால் எதுவும் பேச முடியவில்லை. என்னதான் தன் உள்ளங்கவர்ந்த காதலி என்றாலும் அவளிடம் பண உதவி பெறுவது அவனுக்கு குறையாகவே தோன்றியது. இருந்த போதிலும் அதற்கு மேல் அதை பற்றி தர்க்கம் செய்ய அவனுக்கு துணிவில்லை. மறுவார்த்தை பேசாமல் ஆடைகளை மாற்றிக்கொண்டு வசந்தாவுடன் புறப்பட்டான்.